ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போற அந்த மூணு பேர் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, சிவகாமி, சுனில் அண்ட் கோகிலா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள் தான் நம்ம கிராமத்துக்கு அதில் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்ட்டாக வரணும். இன்னைக்கு வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடைசியாக கேட்க போகிற கேள்விக்கு சீக்கிரம் பதில சொல்லுங்க கமெண்ட்ஸில். நீங்கள் நாளைக்கு வரலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயையோ ஐயையோ, யாராவது என் மவளை காப்பாத்துங்களே. ஜோதி வெளியே வாடி. ஐயையோ, கல்யாணம் நின்று போன சோகத்துல ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டாளே. ஐயையோ, நான் பெத்த மவளே, எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ளையே. ஐயையோ படுபாவி, இப்படி என் மவனை நிக்க வச்சுட்டாங்களே. ஜோதி, அம்மா விட்டு போயிடாதடி, எனக்குன்னு யாரீ இருக்கா? கதவை தொறடி. எங்க இருந்து வந்தாலும் அந்த சண்டாளி படுபாவி தமிழ் செல்வி என் குடியை கெடுத்துட்டா, நாசமா போறவ. ஐயோ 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 ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே, வாங்களே. ஜோதி, இந்த ஆத்தாவை நினைச்சு பாருடி. நீயும் போயிட்டா நான் அனாதையா நிப்பேன்டி. ஜோதி வந்துருடி, கதவை திறடி, என்னையும் கூட்டிட்டு போடி, என்னையும் கூட்டிட்டு போடி. ஐயோ, நான் இப்ப என்னத்தை செய்வேன்? ஐயோ ஜோதி, கதவை திற. ஜோதி ஜோதி ஜோதி, கதவை திறந்துருமா. உனக்கு பிடிச்ச பாதுஷா வேணா நான் செஞ்சு தரேன்டி, கதவை திறடி, கதவை திறடி. ஜோதி வாடி, வெளியே வாடி. நாசமா போறவங்க என் குடியை கெடுத்துட்டு இப்படி அவங்க சந்தோஷமா இருக்காங்களே. என் பிள்ளைங்க சாவ தொலைஞ்சிட்டா, சாவ தொலைஞ்சிட்டா.
எம்மோ, செத்த வாயை மூடுறியா?
ஜோதி, என்னடி இது? நீ கூட தூக்கு போட்டு சாவ போறியன்னு நினைச்சேன், இப்ப கிளம்பி ரெடியா வந்திருக்க.
நான் என்னத்துக்கு சாகணும்? ஏன் என் உயிரை நான் எடுத்துக்கணும்?
ஜோதி, நீ உங்க மாமன் கிடைக்கலங்கிற விரக்தியில செத்து போயிடுவியோன்னு நினைச்சிட்டேன்டி.
எம்மோ, என் மாமன் கிடைக்காதது எனக்கு இன்னும் ஆத்திரமா தான் இருக்கு. அதுக்காக செத்து போயிட்டா அந்த தமிழ் செல்வி என் மாமாவும் சந்தோஷமா வாழுவாங்கல்ல, அப்ப நானு செத்து போகணுமா? அப்போ உனக்கு ஆசை நான் சாவணும்னு.
அப்படி சொல்லடி, எல்லா படத்துலயும் இதுதானடி காட்டுவாங்க. ஆசைப்பட்ட பையன் கிடைக்கலனா ரூமை சாத்திட்டு தூக்கு போட்டுக்குவாங்கல்ல.
அம்மா, படத்துல வேணா காட்டலாம், நான் ஜோதி அப்படிலாம் விட்டு கொடுத்துட்டு ஈஸியா செத்துற மாட்டேன். நான் செத்ததுக்கு அப்புறம் அதுங்க சந்தோஷமா வாழ்றத நான் ஆவியா இருந்து பார்க்கணுமா? எனக்கு என்ன அதான் தலையெழுத்தா? முடியவே முடியாது. என்ன நடந்தாலும் சரி, நான் சாகிறதுக்குள்ள என் மாமா பாண்டிய அடைஞ்சே தீருவேன்.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற? அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, இனிமே நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன் பண்ண முடியாது? பண்ணுவேன், பண்ணி காட்டுறேன். இனிமே இந்த ஜோதியோட ஆட்டமே வேற.
என்னடி சொல்ற? இப்ப நம்மளும் அவனை ஒத்து விலகி வந்துட்டோம். அதுங்க ரெண்டும் தனியா தான் இருக்குங்க. நம்மளால என்ன செய்ய முடியும்?
அம்மா, நான் சொல்றதை மட்டும் கேளு. இனிமே நம்ம மாமா வீட்டில் தான் இருக்க போறோம். மாமா வீட்டுக்கு போயிட்டு பாண்டி மாமாவையும் அந்த தமிழ் செல்வியும் ஏத்துக்கிற மாதிரி நடிக்க போறோம்.
ஏ ஜோதி, உனக்கு என்ன பைத்தியம் கிட்ட பிடிச்சிருச்சா? அந்த தமிழ் செல்வி பாண்டி ஏத்துக்கலாம்னு சொல்ற?
அம்மா, ஏத்துக்கலான்னு சொல்லல, ஏத்துக்கிற மாதிரி நடிக்க போறோம். அவங்கள நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து நான் பாண்டி மாமா மனசுல இருந்து தமிழ் செல்வியை பிரிக்க போறேன். இப்படி நம்ம விட்டா அதுக்கு ரெண்டு தனி வீடு பார்த்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருங்க. இதே நம்ம மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்ல.
ஏ ஜோதி, ஆமாண்டி.
அதுக்கு தான் சொல்றேன், நம்ம வில்லிங்க சாதாரணமா விட்டுற மாட்டோம்ல. நம்ம இப்பயே பாண்டி மாமா வீட்டுக்கு போறோம். பெரிய மாமாவையும் அத்தையும் சமாதானப்படுத்தி எதை ஏதாவது சொல்லி இந்த பாண்டியும் தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம்.
சரிடி, அப்ப புறப்படுவோண்டி.
அம்மா, அங்க போய் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், என்னென்னலாம் பேசணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுக்கோ. அங்க வந்து ஏதாவது உளறி கிளறி சொதப்பி வைக்காத சொல்லிட்டேன்.
சரிடி, இந்த லட்சுமிட்ட விட்டுட்டல, நான் பாத்துக்கிறேன், வா போவோம்.
ஏ தமிழ் செல்வி, உன் கழுத்துல தாலி ஏறிட்டா நான் சும்மா விட்டுருவேனா? இனிமே தான் இருக்கு என் ஆட்டம். உன்கிட்ட நடிச்சு என் வலையில விழிய வச்சு உன்னை காலை வாரி விழல என் பேர் ஜோதி இல்லடி.
டேய் பாண்டி, எம்புட்டு நேரம்டா இங்கேயே இருப்பீங்க? காலையிலேருந்து இங்கேயே இருக்கீங்கடா. என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க, எங்க வீட்டுக்குனாவது போகலாம். இல்லை சுனில், தமிழ் செல்வி என்ன சொன்னாலும் கேட்க மாட்றா. அவ பாரு அங்கேயே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. நான் என்ன செய்வேன் சொல்லு? எங்க வீட்லயும் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது சரிடா, இங்கேயே இருந்தா என்னடா பண்ண போறீங்க? வாங்க, அடுத்த என்ன முடிவுன்னு எடுத்து தான் ஆகணும். நான் என்ன பண்றது சுனிலு? நான் இப்ப சொல்றதையும் கேட்கற நிலைமையில தமிழ் இல்ல. என்ன செய்யறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலடா. இந்நேரம் நான் பழைய பாண்டியா இருந்தா கூட ஏதாவது செஞ்சு அவளை நான் கூட்டிட்டு போயிருப்பேன். எனக்கே ஒன்றும் புரியல, எல்லாம் புதுசா இருக்குடா சுனிலு. புரியுதுடா பாண்டி, நீ போய் இன்னொரு தடவை தமிழை சமாதானம் பண்ணி பாரு.
பாண்டி தம்பி.
சொல்லுங்க, யார் நீங்க?
தம்பி, என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான்ப்பா கோகிலா.
இல்லக்கா, எனக்கு ஞாபகம் இல்லை.
தெரியும்ப்பா, உனக்கு ஆக்சிடெண்ட்டில் எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு தெரியும். என் பேர் கோகிலாப்பா. நான் இந்த கோயிலுக்கு வெளியே தான் சாப்பாடு கடை வச்சுருக்கேன். நீ தான் எனக்கு கடை வச்சு கொடுத்த தெரியுமா?
அப்படியாக்கா, எனக்கு ஞாபகம் இல்லையே.
ஆமாப்பா பாண்டி, நான் இந்த கோயிலுக்கு வெளியே சின்ன கடையாக வச்சுருந்தேன், இட்லி கடை மட்டும். நீ அடிக்கடி இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் என் கடையில் இட்லி சாம்பார் சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவ. கொஞ்சம் பெரிய கடையாக வச்சுக்கோங்கக்கா. நீ தான் கொஞ்சம் பெரிய கடையாக ஆரம்பித்து கொடுத்த. நீ தான் அதை மறந்துட்ட. எங்கள் கடை இட்லினா உனக்கு உசுரு.
ஆமா பாண்டி, கோகிலாக்கா கடையில தான் இட்லி சாப்பிடுவோம். அந்த கோயிலுக்கு வந்தா நல்லா இருக்கும். அப்படியாக்கா, சரிக்கா, சாரிக்கா, மறந்துட்டேன்.
இருக்கட்டும்ப்பா தம்பி, நீ எதுக்கு சாரிலாம் சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இன்னைக்கு நடந்ததெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். மனசுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. பாவம் அந்த நல்ல புள்ள தமிழ் செல்வி, இந்த ஊருக்கே தெரியும். அதுக்கு இப்படி ஒரு நிலமைனா மனசே கேட்க மாட்டுதுப்பா.
நீங்கள் ரெண்டு பேருமே தங்கமான குணம், கவலைப்படாத. அந்த ஆத்தா நல்ல வழியை உங்களுக்கு காட்டுவா, சரியா?
சரிக்கா.
தம்பி இந்தாப்பா இட்லி கொண்டு வந்திருக்கேன். காலையிலேருந்து எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீயும் தமிழ்ச்செல்வி சாப்பிடுங்கப்பா.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, எனக்கு இப்போதைக்கு சாப்பிட்ற ஐடியா இல்லை, வேணாம்.
ஏன்பா பாண்டி இப்படி சொல்கிற? மனசில் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அது வயிறுக்கு தெரியுமா? வயிறு பசிக்காதா? தமிழ் செல்வியும் பாரு காலையிலேருந்து அழுதுட்டு இருக்கு. அதுக்கும் சாப்பிடலன்னா மயக்கம் வந்துட்டா என்ன செய்வ?
ஆமா பாண்டி, தமிழ் செல்வியும் பசியோட இருக்கும்ல, கொண்டு போய் கொடு, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க. அது இல்லை சுனிலு. கோகிலாக்கா இங்க கொடுங்க. புடிடா போய் சாப்பிடுங்க, தமிழுக்கு போய் கொடு போ. சரிடா சுனிலு. அக்கா எவ்வளோக்கா காசு?
பாண்டி என்னப்பா அக்காங்கிற காசுங்கிற, அதெல்லாம் வேணாம்ப்பா, வச்சுக்கப்பா. கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லது பிறக்கும். ரெண்டு பேர் போய் சாப்பிடுங்க, நான் வாரேன்.
தமிழ்செல்வி எவ்வளோ நேரம் இப்படி அழுதுகிட்டே இருப்ப? நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, தயவு செஞ்சு அழுகாத. காலையிலேருந்து நீ எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்ட, அழுதுகிட்டே இருக்க, மயக்கம் கீக்கம் வந்துட போகுது. இதை சாப்பிடு தமிழ் செல்வி.
இல்ல எனக்கு எதுவும் வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
என்ன தமிழ் செல்வி, எனக்கு மட்டுமா வயிறு இருக்கு, உனக்கு தானே பசிக்கும், சாப்பிடு தமிழ் செல்வி. இந்தா.
இல்லைங்க எனக்கு வேணாம், தயவு செஞ்சு நீங்க சாப்பிடுங்க.
ஏன் தமிழ் செல்வி இப்படி புடிவாதம் புடிக்கிற? ஐயோ நீ இப்படிலாம் இருக்க மாட்டே தமிழ் செல்வி, தயவு செஞ்சு சாப்பிடு ப்ளீஸ்.
இல்ல எங்க ஆத்தா அப்பா நினைச்சா எனக்கு முடியல, அவங்கள நான் கஷ்டப்படுத்திட்டேன், எனக்கு எதுவும் வேணாம்.
எல்லாம் சரியாயிடும் தமிழ் செல்வி, நீ சாப்பிடு தமிழ் செல்வி.
ப்ளீஸ் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு எதுவும் வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
என்னம்மா தமிழ் செல்வி, பாண்டி தான் இப்படி தூரம் கெஞ்சுறான்ல, சாப்பிடுமா ஒரு வாய்.
இல்ல சுனிலண்ணா, எனக்கு மனசே சரியில்லை, பசிக்கல, எனக்கு எதுவும் வேணாம்.
சரி பாண்டி நீயாவது சாப்பிடுறா. டேய் சுனிலு, அவளே சாப்பிட மாட்றா, நான் மட்டும் எப்படிடா சாப்பிடுறது? எனக்கும் வேணாம். டேய் ஏன்டா உனக்கு வேற உடம்பு சரியில்லை, சாப்பிடுறா. ஏண்டா என்ன நம்பி வந்தவ அவளே சாப்பிடாம இருக்கா, நான் மட்டும் எதுக்கு சாப்பிடணும்? எனக்கும் ஒண்ணு வேணாம். தமிழ் பாத்தியாம்மா, நீ சாப்பிடலன்னு அவனும் சாப்பிட மாட்றாம்மா, ஏம்மா இப்படி பண்ற?
அண்ணா எனக்கு வேணாண்ணா, அவருக்கு கொண்டு போய் கொடுங்க, பாவம் அவர் தான் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, மாத்திரை வேற சாப்பிட்டுட்டு இருக்காரு, தயவு செஞ்சு அவரை சாப்பிட வைங்க.
ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு வச்சிருக்கீங்க, ஆனா இப்படி புடிவாதம் பிடிக்கிறீங்க, என்னதான் செய்யறதோ போங்க. அடியே மொட்டுச்சி பசிக்குதுடி, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாளே. இந்த அமாவாசை வந்தா போதும் நம்ம வயிறு பசிக்க ஆரம்பிச்சிரும். எவன் தான் கண்டுபிடிச்சானோ அமாவாசை அன்னைக்கு விரதம் விடணும்னு. ஐயோ அடியே மொட்டுச்சி சமைச்சிட்டியா இல்லையா? அடி சீக்கிரம் வாடி.
யோ என்னையா பறக்குற? சரியான பறக்கா வெட்டியா இருக்க.
அடியே பசி உயிரை கொல்லுதுடி, உனக்கு என்ன தெரியும்? நீ மட்டும் நல்லா மாட்டுல பாலை கறந்து கறந்து குடிச்சுக்கிற, எனக்கு ஒரு வாய் கூட தர மாட்டுற. பசிக்காதா? மணி என்ன ஆகுது பாரு.
யோ அம்மாவாசை ஒரு நாள் காத்திருக்க மாட்டியோ நீ? அதுவும் இன்னைக்கு ஆடி அமாவாசையா, இன்னைக்கெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. இந்தா இதை கொண்டு போய் மாடியில காக்கா கச்சிட்டு வா.
ஏய் பசிக்குதுடி, நான் அப்புறமே வச்சுக்கிறேன்டி. காக்கா முக்கியமா புருஷன் முக்கியமாடி?
யோ பைத்தியக்காரா, இன்னைக்கு காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும், தெரியும்ல?
அடியை மொட்டச்சி, இந்நேரம் அந்த காக்கா பல வீட்டுல பல விதமா சாப்பிட்டுருக்கோண்டி. இங்க நான் ஒண்ணும் சாப்பிடாம இருக்கேன்டி. முதல்ல எனக்கு போடுடி.
அதெல்லாம் முடியாது முடியாது. இதை புடி, மொட்டை மாடியில போய் காக்கா வச்சுட்டு வா.
சரி குடு.
யோ, காக்கா சாப்பிட்டுச்சான்னு நின்னு பார்த்துட்டு வா. அது சாப்பிட்டு வாய வச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு சோறு சொல்லிப்புட்டேன்.
இதுல காக்காக்கு வேற நான் வாட்ச்மேன் வேலை பார்க்கணுமாடி? இது என்னடி கொடுமை? அது சாப்பிடுதோ சாப்பிடலையோ, அதுக்காக என்ன பட்டினி போடுவியாடி?
காக்கா ஒன்றும் சும்மா கிடையாது, நம்மளோட முன்னோர்கள். அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணுமா, சரியா? போ போ.
மாமனார் மாமியார் உயிரோட இருக்கப்ப ஒழுங்கா சோறு போட மாட்டாளுங்க. செத்ததுக்கு அப்புறம் காக்காவா வர வச்சு சோறை போட்டு திணிக்கிறாளுங்க. என்ன உலகமோ. சரி சரி போய் தொலைகிறேன்.
ஆத்தா ஆத்தா, என்ன ஆத்தா? தமிழக்கா எங்க? ஆத்தா சொல்லு ஆத்தா, என்னாச்சு? ஏன் தமிழக்கா கூட்டிட்டு வரல? ஏன் ஆத்தா விட்டுட்டு வந்த? அடியே இசை, இனிமே உனக்கு அக்காலாம் கிடையாது. நீ ஒருத்தி தான், அம்பிடுதான். இனிமே அவளுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவ நம்மளை விட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆத்தா, ஏன் ஆத்தா அப்படி சொல்ற? நம்ம தமிழக்காக்கு அந்த பாண்டியனை தான் பிடிக்கும். நீங்க கூல் சுரேஷ் மாமாக்கு கல்யாணம் பேசுனீங்களே, அப்ப கூட அந்த கல்யாணத்துல தமிழக்காக்கு விருப்பமே இல்லை. உங்களுக்காக தான் ஒத்துக்குச்சு தெரியுமா? அக்காக்கு பாண்டியனை தான் பிடிக்கும். அடியே இசை, அப்போ உனக்கு தெரியுமா இந்த விஷயம்? உன்ன உன்ன ஆத்தா அடிக்காத ஆத்தா, அடிக்காத ஆத்தா. பாத்தியா இவ பண்ண வேலை பாத்தீங்களாங்க? இவங்கெல்லாம் கூட்டு சரிதான் பண்ணியிருக்காளுங்க. அப்ப தமிழ் அந்த பாண்டிய விரும்பி இருக்கா, நமக்கு தெரியாம போயிடுச்சு பாத்தீங்களா? அடியே அடியே வீடு, இப்ப அடிச்சு என்ன பிரயோஜனம்? பொம்பளை பிள்ளைய பார்த்து வளர்த்துக்கணும் பார்த்து வளர்த்துக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், கேட்டீங்களா? அடியே ராசு, செல்லம் கொடுத்து வளர்த்த பாத்தியா இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு. எங்களுக்கு என்னத்த தெரியும், சின்ன பிள்ளையாதான் இருந்தா இப்படிலாம் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? அவளுக்கு இந்த அளவுக்கு யோசிப்பான்னு கூட எனக்கு தெரியாது. அவரும் உங்களை பெத்த ஆத்தா மாதிரிதான் அவரும் வளர்த்தாரு, இப்படி பண்ணிட்டாளே. பாவம் தமிழக்க பாவம்.
லதா, இதோட இந்த பேச்சை விடு. இனிமே அவளுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சொல்லிட்டேன். எனக்கு ஒரே பொண்ணு இசை. இசை, இனிமே எங்க பேச்சை கேட்காம நீ எதுவும் பண்ணக்கூடாது. அப்படிதான் சொல்லுவேன். நீ மட்டும்தான் எங்க பொண்ணு. இந்த வீட்டுல அவளை பத்தி இனிமே பேச்சே எடுக்கக்கூடாது. இதான் முதலும் கடைசியும் சொல்லிவிட்டேன். ஐயோ, இந்த மொட்டை வெயில்ல எந்த காக்கா கூப்பிடுறது? என்ன பண்றது? வயிறு வேற பசிக்குது. காக்கா சாப்பிட்டா தான் நமக்கு சாப்பாடு. கா கா வா வா, கா கா வா வா.
யோ, நல்லா சத்தமா கத்தியா, அப்பதான் காக்கா வரும்.
இவ ஒருத்தி, இவ சமைச்சான்னு தெரிஞ்சா இந்த காக்கா கூட எட்டி பார்க்காது. கா கா. ஐயோ, அங்க ஒண்ணு பறக்குதே. ஏ காக்கா, கா கா, இங்க வா. கா கா. என்னது கூப்பிட கூப்பிட போகுது? கா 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 கா.
என்னது இது, காக்கா ஒன்றும் வரமாட்டுது. எல்லாம் நல்லா பலமா சாப்பிட்டு எங்கேயோ தூங்கிருச்சுங்க போலயே. இப்ப என்ன செய்யறது? மொட்டைச்சி வேற காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு சாப்பாடுன்னு சொல்லிட்டா. என்னத்த செய்ய?
என்னய்யா காக்கா வந்துருச்சா? சாப்பிடுதா என்ன?
இவ ஒருத்தி. வந்துருச்சு வந்துருச்சு, சாப்பிட போகுது சாப்பிட போகுது. நீ எனக்கு சாப்பாடு ரெடியா வை. ஆபத்துக்கு பாவமே இல்ல, பேசாம நம்ம சாப்பிட்டு காக்கா சாப்பிட்டுச்சுன்னு சொல்ல வேண்டியதான். இதான் ஒரே வழி. ம். ஓ ஐயோ, அவசரத்துல இலையோட சேர்த்து தின்னுட்டோமே. அடியே மொட்டச்சி, காக்கா சாப்பிட்டுச்சுடி, இந்த நான் வரேன்.
வா வா, காக்கா சாப்பிட்டுருச்சு. அடுத்தது கழுத ரெடி ஆயிடுச்சு. என்ன ஆத்தா வாசல்லே படுத்தாச்சு?
வாடி சிவகாமி, சும்மா தாண்டி படுத்திருக்கேன். நீ எங்க கடைக்கு போயிட்டு வரியா?
ஆமா ஆத்தா. ஆமா, தமிழ் விஷயத்தை கேள்விப்பட்டேன், ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஆமாண்டி சிவகாமி, என்ன செய்யறதுடி? பாத்தியாடி சிவகாமி, என் குடும்பம் எப்படி ஆகுதுன்னு. எதா இருந்தாலும் உன்கிட்ட தான் சொல்லுவேன். உன்கிட்ட சொல்லவே எனக்கு சங்கடமா இருக்குடி.
அட விடு ஆத்தா, குடும்பத்துல நடக்காததா நடந்துருக்கு, வீடு என்னத்த செய்ய?
இல்லடி சிவகாமி, எங்க குடும்பத்துல எல்லாம் ஆத்தா அப்பனுக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. இந்த புள்ள பத்தியா எப்படி நடந்துக்குச்சுன்னு மனசே ஒப்பலடி. அந்த காலத்துல எல்லாம் வாசலை விட்டு கால் எடுத்து வைக்கவே பயப்படுவோம். இப்ப பாரு, துணிஞ்சு கல்யாணம் பண்ற அளவுக்கு போயிருச்சுங்கடி.
அப்படிலாம் பேசாத ஆத்தா, தமிழ் நல்ல பிள்ளை தானே, அதை பத்தி எனக்கு தெரியாதா? ஏதோ பொல்லாத நேரம் நடந்துருச்சு.
ஆனா இல்லடி சிவகாமி, என் மாவன் மனசு உடைஞ்சு போய் இருக்கிறான் தெரியுமா? அவ புள்ளைய பெத்த ஆத்த மாட்டி வளர்த்தான். இப்ப பாரு, கல்யாணம் பண்ணி பார்க்க கூட கொடுத்து வைக்காம போயிடுச்சுடி.
ஆத்தா நான் ஒன்று சொல்றேன் கேளு. ஊர்ல எங்க தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது தெரியுமா? அந்த பையன் எவ்வளவு நல்ல பையன் தெரியும்ல உனக்கு.
அடியே சிவகாமி, அதெல்லாம் சரிடி. ஊர்ல இருக்கிறவளுக்கெல்லாம் என்ன சொல்லுவாளுங்க? நாங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அமுச்சு விட்டோம்னு நினைக்க மாட்டாளுங்களாடி? அவளுக்கெல்லாம் ஏத்துக்குவாளுகளா என்ன?
அட விடு ஆத்தா, ஆயிரம் பேசுவாளுக, பேசுறதுக்கு வாய் இருக்கிற வரைக்கும் பேசுவாளுக. இன்னைக்கு நம்ம வீட்டு கதை, நாளைக்கு அடுத்த வீட்டு கதை, அது மாதிரி ஒவ்வொரு கதையா பேசிக்கிட்டு தான் போவாளுக. நம்ம குடும்பத்தை பத்தி நமக்கு தானே தெரியும். அடுத்தவ பேசுறங்கிறதுக்காக நம்ம வாழாம இருக்க முடியுமா? நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க, தயவு செஞ்சு அந்த பிள்ளைங்களை ஏத்துக்கங்க. அது என்னமா குடும்பம், நல்ல குடும்பம் தானே.
அட ஏண்டி சிவகாமி நீ வேற, அவங்க குடும்பத்திலே அவங்கள ஏத்துக்கலையா தெரியுமா? அந்த பண்ணையாரு நம்மளதான் தப்பா பேசுறாங்க, என் மவனை தான் தப்பா பேசுறாரு. எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? இப்ப மட்டும் நாங்க ஏத்துக்கிட்டோம், எல்லாம் திட்டம் போட்டு பண்ணீங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
அதுவும் சரிதான் ஆத்தா. ஆனா ரொம்ப நாள் சங்கடத்தை மனசுல வச்சுக்காதீங்க. பாவம் அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? அவங்களாம் வசதியான வீட்டுக்காரங்க. இது தனியா போய் குருவியாட்டம் மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ, எனக்கே மனசு ஒப்பல. அதுவும் இந்த பிள்ளை வாய் கூட பேசாது, அமைதியான புள்ள தமிழ்.
அதுவும் சரிதாண்டி, என்ன செய்ய சொல்றது? பாவம் அவங்க ஆத்தக்காரி தான் உள்ள உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா, மனசே கேட்க மாட்டுது.
கவலைப்படாதாத்தா, எப்படியும் உங்க வீட்டுல ஏத்துப்பாங்க. பண்ணையார் ஒன்றும் கெட்டவர்லாம் கிடையாது, நல்லவர் தானே. ஊர்ல எத்தனை ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா பிரிச்சு வைக்கிறாள் அவரு. கல்யாணம் பண்ணி தானே வைப்பாரு. தான் வீட்டுக்கு மட்டும் வேற என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏத்துப்பாங்க.
அடியே சிவகாமி, ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்க. தான் வீடுன்னு வரும்போது எல்லாத்துக்கும் சங்கடம் தான். ஊர்ல இருக்கவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு, பேர் புகழ் பார்க்காம. ஆனா தாமாவே ஒரு தப்பு பண்ணிட்டானு விட்டுட்டு தானே போயிருக்காரு, எப்படி ஏத்துப்பாரு?
அட என்னத்தா, அவர் ஏதோ கோவத்துல பண்ணியிருப்பாரு. மாமனை விட்டு கொடுத்துருவாரா? நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். என்ன இருந்தாலும் தப்பு தான், தப்பு நடந்துருச்சு தான். ஆனா நல்ல இடத்துக்கு தான் வாக்கப்பட்டிருக்கா தமிழ். கொடுத்து வச்சவ தான் பாரு, அந்த இடத்துல நல்லா வாழுவா பாரேன்.
என்ன மோடி சிவகாமி, என் குடும்பத்துல இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னத்த செய்யுது? அந்த கருப்பன் துணை இருப்பான்னு பார்த்தேன். அந்த கருப்பை எங்களை கையை விரிச்சிட்டான். என்னத்த செய்யறது?
அந்த கருப்பன் கையெல்லாம் விரிக்கல, உனக்கு நல்ல வழியை தான் காட்டியிருக்கான். அந்த பிள்ளை நல்லா இருக்கும் அப்படிதான் சொல்லுவேன். இதுக்கு மேல உன் இஷ்டம். சரி சரி, வீட்டுக்கு நீ தான் அத்தா பெரியவ, சின்ன பிள்ளைங்களாம் நீ தான் அறிவுரை சொல்லணும். போய் மருமக மகனுக்கெல்லாம் புத்திமதி சொல்லு, ஆறுதல் சொல்லு. சரியா? நீ எப்படி சோர்ந்து போய் இருக்காத, நான் வாரேன்.
சரிடி சிவகாமி. என்னமோ எங்க இருந்தாலும் என் பேத்தி நல்லா இருக்கணும். கடவுளே, ஆத்தா மகமாயி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் வந்திருக்கும், கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு வீட்டில் என் பசங்கள்லாம் லீவில் இருக்காங்களா, ஒரே வேலை, ரொம்ப சேட்டை, அதான் எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன். நாளையிலேருந்து கொஞ்சம் பெருசாக எடுத்து போடுறேன், சரியா? ஓகே, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி அம்மா ஜோதிக்கு என்ன செஞ்சு தரேன்னு சொன்னா. மறுபடியும் சொல்கிறேன், ஜோதி அம்மா ஜோதிக்கு என்ன செஞ்சு தரேன்னு சொன்னா. உங்கள் சரியான பதில் அனுப்புங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த பதில் தெரியும். சரி, உங்கள் பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. நீங்கள் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஒரு 5 பேருக்குனாவது நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். உங்களுக்கு நிஜமாவே உங்களுக்கு கிராமத்து காதல் பிடிக்கும்னா இதை நீங்கள் பண்ணுங்க. ஓகே ஓகே, நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். Bye, love you all.